எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் 63வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கோவில்பட்டி ஒன்றியம் சார்பில் மாநில அளவிலான மின்னொளி கபடி போட்டி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இலுப்பை ஊரணி தாமஸ் நகரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திடலில் வைத்து கபடி போட்டியில் 30க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டனர். மாநில அளவிலான மின்னொளி கபடி போட்டி விடுதலை சிறுத்தை கட்சி கோவில்பட்டி ஒன்றிய செயலாளர் மாடசாமி தலைமையில் நாட்டாமை ஜெகநாதன், விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர் அணி ஒன்றிய செயலாளர் இசக்கிமுத்து ஆகியோர் முன்னிலையில் கபடி போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியை முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் சிவராஜ் பிள்ளை, வழக்கறிஞர் மாநில துணை செயலாளர் பெஞ்சமின் பிராங்க்லின், வழக்கறிஞர் செல்வம் ஆகியோர் போட்டி தொடங்கி வைத்தனர். கபடி போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி மகளிர் அணி இந்திரா மாடசாமி பரிசுகள் வழங்கினார்.